வணக்கம். தீய சக்தி திமுகவுக்கு எதிராக தான் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் admk. திமுக வந்து விமர்சனம் பண்ணுறது, திமுக அமைச்சர்கள் யாராவது கைது பண்ணப்பட்டு சிறையில் இருந்தாங்கன்னா அவங்கள பற்றி பேசுகிறது, இப்படி வந்து திமுக செய்கிற சின்ன சின்ன தவறுகளை கூட பெருசாக்கி அதை பொதுக்கூட்டம் போட்டு மக்கள் மத்தியில் admk தொண்டர்களை உற்சாகப்படுத்துகிற மாதிரி பேசுகிறது தான் அதிமுகவோட வேலையாக இருந்தது. இன்றைக்கி திமுக அமைச்சர்கள் நிறைய பேர் உள்ள சிறையில் இருக்கிறாங்க, நிறைய வந்து வழக்குகளை சிக்கியிருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமினால எதுவுமே பேச முடியல, பேச மாட்டார், பேச முடியாது. ஏன்னா அவருக்கு உட்கட்சி பிரச்சனை அதிகமாக இருக்குது. உட்கட்சி பிரச்சனையில் அவருக்கு எதிராக செயல்படுறவங்க மேலே திமுக வச்சு வழக்கு பதிவு பண்ண வைக்கிறாரே தவிர திமுக அமைச்சர்கள் குற்றச்சாட்டில் உள்ளே போயிருக்கிறாங்களே அவங்கள பற்றி எதுவுமே பேசுகிறதே கிடையாது. இப்போ திமுகவும் விமர்சனம் பண்ணுறது கிடையாது, எதுவுமே பண்ணுறது கிடையாது. அப்போ admk தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமியை எப்படி நம்புவாங்க? இப்போ CV Shanmugam கூட முதலமைச்சர் ஸ்டாலினை 2022 செஞ்சி மாவட்டத்தில் பேசின அந்த ஒரு வீடியோவை காட்டி அவர் என்னென்ன பேசியிருக்கிறாரு, முதலமைச்சர் எப்படி பேசியிருக்காரு, இந்த அரசை பற்றி எவ்வளோ கேவலமாக பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு நீதிபதிகளை வேதனைப்படுற அளவுக்கு நிலைமை ஆயிடுச்சு. அதனால் CV Shanmugam ஒரு ராஜ்யசபா எம்பியாக இருக்கிறாரு, அவர் வந்து இப்படி பேசலாமா அப்படிங்கிற மாதிரி நீதிபதி கேட்டிருக்கிறார். விரைவில் வந்து அது வழக்கு கூட வரலாம், பதியப்படலாம், சிறைக்கு கூட போகலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி விமர்சிக்கப்பட வேண்டிய நபர்கள்னு பார்த்தீங்கன்னா திமுக ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. அந்த பட்டியலில் வந்து அவர் எங்கே படிக்கிறாரு, எங்கே பேசுகிறாரு, ஒன்றுமே கிடையாது. அவர் பேசவே மாட்டார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி பண மோசடி வழக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு பண மோசடி வழக்கில் கிட்டத்தட்ட ஒரு 15 மாதத்துக்கு மேலே 1.5 வருஷமாக அவர் வந்து சிறையில் இருந்துக்கிட்டே இருக்கிறார். அவரை பற்றி பேசலாம். அவர் வந்து அதிமுகவில் தான் அங்கே போனார். ஜெயலலிதா காலகட்டத்தில் அவர் எவ்வளோ செல்வாக்காக அதிமுகவில் இருந்தார் எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும். அப்போல்லாம் எடப்பாடி பழனிசாமி எங்கே இருந்தாருன்னு கூட தெரியாது. அந்த மாதிரி சமயத்தில் இப்போ செந்தில் பாலாஜியை விமர்சிக்கிறதுக்கு ஒரு சரியான ஒரு வாய்ப்பு இருக்குது. admk பிள்ளை தான் அவர் வந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்லி நிறைய பேர்த்த பணத்தை ஆட்டையே போட்டார் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவர் என்ன பண்ணியிருக்கணும்? செந்தில் பாலாஜிக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் கரூரில் ஒரு ஆர்ப்பாட்டம் ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும், பண்ணலையே. அதே போல் பொன்முடி வந்து அமைச்சர் பொன்முடி வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்க்கப்பட்டதில் சென்னை உயர்நீதிமன்றம் தண்டிக்கப்பட்டார். அப்புறமா உச்ச நீதிமன்றத்தில் போய் இடைக்கால தடை வாங்கிட்டு வந்தார். இடைக்கால தடை வாங்கிட்டு வந்தோன்னே அவருக்கு திரும்பவும் அமைச்சர் பதவி கொடுத்து திரும்பவும் அவர் அமைச்சராக சுற்றிட்டு இருக்கார். இதெல்லாம் விமர்சனம் பண்ணலாமே, ஏன் பண்ண மாட்டேங்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே வருது. அது இல்லாமல் ஊழல் வழக்கில் சிக்கி ஐ பெரியசாமி வந்து அவரும் வந்து சிறப்பு நீதிமன்றத்தில் இப்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். அந்நிய செலாவணி வழக்கில் திமுக எம்பி ஜெகத் ரட்சகன் வந்து பாதிக்கப்பட்டார். அவர் இவ்வளோ கோடி சேர்த்து வச்சிருக்காரு, இவ்வளோ கோடி ஃபைன் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு அவர் குடும்பத்துக்கே அமலாக்கத்துறை வந்து 908 கோடி ரூபாய் அபராதமே வச்சது. இதை பற்றியெல்லாம் எடப்பாடி பழனிசாமி பேசினாரா அப்படின்னா கேட்டிங்கன்னா பேசவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி பேசவே மாட்டேங்கிறார். அது இல்லாமல் KKS Ramachandran, அப்புறமா தங்கம் தென்னரசு, இவங்க விசாரணையெல்லாம் விடுச்சு அப்புறமா நீதிமன்ற உத்தரவை ரத்து செஞ்சு அந்த இதை திரும்ப மீண்டும் விசாரணைக்கு எடுத்து இப்போ வந்து உயர்நீதிமன்றம் அதை விசாரிச்சுட்டு இருக்கு. இது சம்பந்தமாலாம் பேசலாமே, ஏன் பேச மாட்டேங்கிறாரு? ஏன்னா இவருனால பேச முடியாது, பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி திமுக உத்தரவும் போட்டிருக்கிறாங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு தான் இருக்குது. இது போல் பல்வேறு வாய்ப்புகள் வந்து எடப்பாடி பழனிசாமி கையிலே இருக்குது. கட்சியோட பொதுச்செயலாளர் நான் தான் நான் தான் நான் தான்னு கூவிக்கிட்டே கிடக்கிறவர் இவர் வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பேசவே இல்லை. திமுக பண்ணுற அமைச்சர்கள் பண்ணுற ஊழல் வழக்கில் வந்து அவங்க கைது பண்ணப்பட்டிருக்காங்க, ஊழல் வழக்கில் அவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பேசவே முடியாது. பேசுனா இவங்க கொடநாடை தூசி தட்டி எடுத்துருவாங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா வேலுமணி, அப்புறமா வைத்திலிங்கம், இவங்க எல்லாத்து மேலேயுமே வழக்கு தொடுக்கிறாங்க, புகார் கொடுக்குறாங்க, புகார் கொடுக்க வைக்கிறாங்க. இப்போ CV Shanmugam, இப்படி ஒவ்வொருத்தங்களா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக யார் யாரெல்லாம் செயல்பட ஆரம்பிக்கிறாங்களோ, உட்கட்சிக்குள்ளே பிரச்சனை ஏற்படுத்தி ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்க நினைக்கிறாங்களோ அவங்கள எல்லாத்தையும் உள்ள தூக்கி போடு அப்படிங்கிற முடிவுக்கு எடப்பாடி பழனிசாமி கொடுத்த அசைன்மெண்ட் மூலமாக திமுக செயல்படுது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ஒரு குற்றவாளியாக கொடநாடு வழக்கில் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே திமுக மறந்துருச்சு. அது எதிர்கட்சியாக திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணி தான் இவங்க ஆட்சிக்கே வந்தாங்க. அதிமுக தொண்டர்கள் கூட வந்து திமுக ஓட்டு போட்டது காரணம் கொடநாடு வழக்கில் உண்மையான குற்றவாளி யாருன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி தான் ஓட்டே போட்டாங்க. இன்ன வரைக்கும் அவங்க ஓட்டு போட்டதுக்கு என்ன பதில்? ஒன்றுமே கிடையாது. திமுக வந்து இன்னைக்கு விமர்சனத்துக்கு உள்ளாக இருக்குது. திமுக வந்து இப்போ வர சட்டமன்ற தேர்தலில் வந்து கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படின்னா கொடநாடு வழக்கை எடுத்து விசாரிக்கணும். விசாரிக்குமா அப்படிங்கிறது தெரியல. அதிமுக வந்து இப்போ உட்கட்சி பிரச்சனையிலையும் சிதைஞ்சிக்கிட்டு கிடக்குது. உட்கட்சி பிரச்சனையை பற்றியும் அவர் எடப்பாடி பழனிசாமி பெருசாக கண்டுக்கல. அது இல்லாமல் திமுக அமைச்சர்கள் ஊழல் வழக்கில் சிக்கியிருக்கும் போது அதை ஒரு அரசியலாக்க தெரியாமல் அப்படியே அமைதியாக கடந்து போகிறாரு. அப்படிங்கும்போது கண்டிப்பாக மக்கள் வந்து இவரை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அதிமுக தொண்டர்கள் குறிப்பாக வந்து இனிமேல் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. திமுகவுக்கும் அதிமுக தொண்டர்கள் ஓட்டு போடணும் அப்படின்னா கொடநாடு வழக்கை கண்டிப்பாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அதிமுக தரப்புலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.